தற்சமயம் மிக சிறப்பான முறையில் விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மல்லாக்கோட்டைக்கு பெருமை சேர்க்கிறவா, கீழையூருக்கு பெருமை சேர்க்கிறவா? கேஆர்வி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா, கீழையூரை சேர்ந்த நண்பர்கள் வீரருக்கு பெருமை சேர்க்கிறவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்க்கிறவா? ஓட்டி இல்லையா ஓட்டி கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை
அமைப்பாளர் திராவிட முன்னேற்ற கழக திரு சந்திக்குமார் அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என்போடு அழைக்கப்படுகிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தம்பி, தூக்குங்க தம்பி. Okay right. நீங்கள் எல்லாம் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்தா மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தன் சொந்த மண் அரிட்டாபட்டிக்கு தனி பெருமை பெற்றார். அரிட்டாபட்டி இளம நாயம்மன் கோவில் காலை நினைவாக அரிட்டாபட்டி வடமாடு குழுவினர்கள் சார்பாகவும் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாகவும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் பிரம்மாண்டமான வடமாடு திருவிழாவில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை கே ஆர் வி கன்ஸ்ட்ரக்ஷனுடைய உரிமையாளர் ஊராட்சி மன்ற தலைவர் கே ஆர் வி ராதாகிருஷ்ணன் அவர்களது காலை. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்றார் கீழையூர் கொங்கான் குழு வீரர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார். கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? காளைக்கு காளையின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா இல்லை இந்த காளையினை நாங்கள் கட்டாயம் முடிப்போம் என்கின்ற ஏக்கமா? ஊக்கமா இல்லை ஏக்கமா இல்லை அரிட்டாபட்டி கிராம பொதுமக்களின் வடமஞ்சி விரட்டினுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழையூர் ஈவன் மாஸ்டர் மற்றும் விவேக் நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. விழா குழுவினர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று பரிசு தொகை. அத்தனை பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? மதுரை மாவட்டம் கீழையூருக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? எங்க பார்த்துறோம்? தூர கைதி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் என்றாலே நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரரா? எங்க பார்த்துறோம்? தூர கைத்தை உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரரா? எங்க பார்த்துறோம்? தூர கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காளை. அண்ணே சிறப்பு பரிசா. நீங்கள் எல்லாம் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டியிலே அரிட்டாபட்டி அருள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ இளம நாயகியம்மன் கோவில் காளையினுடைய நினைவாக அரிட்டாபட்டி மாடுபிடி வீரர்கள் சார்பாக, கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை கே ஆர் வி கன்ஸ்ட்ரக்ஷனுடைய உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களது காளை. அந்த காளையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற கீழையூர் தொங்கான்குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அடுத்தபடியாக வலது புறத்தை சேர்ந்த கொட்டாம்பட்டி சாப்பாடு கொடுப்பாங்க. கொண்டு போய் நீங்க நில்லுங்க ஒரு ஆளு.
அந்த காலை எடுப்பதற்கு ரத்தம் மேலாடு பொன்னம்மாள் குழுவீரர்கள் ஏ விளையாடப்பட்டி தற்சமயம் மிக சிறப்பான முறையில் விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மல்லாகோட்டைக்கு பெருமை சேர்க்கிறவா, கீழையூருக்கு பெருமை சேர்க்கிறவா? கீழூர் கட்சி உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா, கீழையூரை சேர்ந்த நண்பர்கள் வீரருக்கு பெருமை சேர்க்கிறவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்க்கிறவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு. மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற ஏழையூரை சேர்ந்த தொண்டாங்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் கேஆர்வி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்றனர். இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகாமையில் உள்ள வடகுப்பத்தை சேர்ந்த பழனி அவர்கள் முருகன் காலை அந்த காலை எடுப்பதற்கு நத்தம் மேலாடு ஏ வெள்ளாளப்பட்டியை சேர்ந்த பொன்னம்மாள் வீரர்கள். அதனைத் தொடர்ந்து பதினெட்டாம் படியை சேர்ந்த சுப்பரத்தேவர் நினைவாக நேதாஜி காலை அந்த காலை அடுப்பதற்கு பணிக்குடியை சேர்ந்த பெரிய நாயகன் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக ஆறாவது சுற்றிலே ஒரு மாற்றம் பதினெட்டாம் படியை சேர்ந்த ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை அந்த காலை அடுப்பதற்கு சோழப்பட்டியை சேர்ந்த தங்கம் நினைவு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து திருப்பூர் முதல் மாயாண்டி சேர்வை அவரது காலை அந்த காலை எடுப்பதற்கு கீழே ஒரு நல்ல ஐயனார் வீரர்கள். அதனைத் தொடர்ந்து கட்டாணிப்பட்டியை சேர்ந்த கொம்பன் காலை சார்பாக மதுரை மாநில தேவா அவரது மருந்துகாலை அந்த காலை எடுப்பதற்கு சென்னகரப்பட்டியை சேர்ந்த அம்மச்சி அம்மன் ரோஜா குழு வீரர்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழையூர் ஈவன் மாஸ்டர் மற்றும் விவேக் கிக்ஸ் நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, இளையராஜா சார்பாக ஐநூத்தி ஒன்று, Arittapatti T S Kubera T A Parvesh Thevan சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. விழாக்குழுவினர் சார்பாக ஒன்றில்ல இரண்டில்ல பத்தாயிரத்தி ஒன்று பரிசு தொகை. எக்கச்சக்கமான
மல்லா கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா, கீழையூருக்கு பெருமை சேர்த்திடவா, தொங்கான்குழு வீரருக்கு பெருமை சேர்த்திடவா, கேஆர்வி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க.
அமைதியா இருக்க. Maadu நல்ல Maadu, டீமும் நல்ல டீமு. எங்க பாப்பா நீங்க ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டியை சேர்ந்த இளம நாயகம்மன் கோயில் காலையுடைய நினைவாக அரிட்டாபட்டி கிராம பொதுமக்கள் இளம நாயகம்மன் கோயில் வீரர்கள் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாகோட்டை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் கே ஆர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை.
சென்னாரப்பட்டியை சேர்ந்த தருமலிங்கம் அவர்களை வருக வருக என்று இளமநாயகம் இளைஞர்கள் சார்பாக தென்னார்பட்டி கிராமத்து பொதுமக்கள் இளைஞர்கள் எங்களுக்கு பரிசளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி நன்றி என்ற வணக்கத்தை தெரிவித்து வெள்ளச்சாமி மயன் தருமலிங்கம் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? எங்க பார்த்துருவான்? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றன. காலை களம் காண்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்தியிருக்கிறார். பத்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை கே ஆர் வி கன்ஸ்ட்ரக்ஷனுடைய உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை நாங்கள் கட்டாயம் முடிந்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற அன்று முதல் இன்று வரை வடமாட்டில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற கீழையூர் தொங்கான்குடி வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார். இந்த கடுமையான போட்டியில இந்த கடுமையான பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? எங்க பாத்துருவா? ஓட்டி இல்லையா? ஓட்டி கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை மல்லாக்கோட்டை கே ஆர் பி கன்ஸ்ட்ரக்ஷனோட உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் காலை. அந்த காலையை கட்டாயம் நாங்கள் குடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே வடமாடு ஆரம்பித்த நாள் முதலாய் அன்று முதல் இன்று வரை வடமாட்டில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற கீழையூர் தொங்காடு உள்ள உட்காருங்க, எந்திரிச்சுக்கிறீங்க, உள்ள உட்காரக்கூடாது. வடமாட்டில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற கீழையூர் அப்ப உள்ள உள்ள போய் தண்ணி கொடுக்காதீங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரரா?
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கீழையூரை சேர்ந்த டொங்கான்குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். இதனைத் தொடர்ந்து இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பில் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வடக்கு ஒன்றியத்தினுடைய பொறியாளர் அமைப்பாளர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் திரு சந்திக்குமார் அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என்று அழைக்கப்படுகிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தம்பி அவரை தூக்குங்க தம்பி.
தம்பி எதிர்த்து காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டினா இதுலையா போட்டி? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மல்லா ஓட்டு கீழே வீரா, மல்லா ஓட்டுயா கீழே வீரா, கீழே வீரரை சேர்ந்த டொங்கான்குழு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
ஆரவாரம் செய்யக்கூடாது. வெற்றி பெற்றால் மாநில தம்பி ரெண்டாம் நம்பரு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க மைக்கை நோட் பண்ணுங்க
தம்பி. ஏய், இந்த தொழில் நடத்துற யாரு? அவர் கூப்பிடு. நம்பர் ஒன்பது இங்க வாயா. நம்பர் ஒன்பது இங்க வா. நம்பர் ஒன்பது வா. கருப்பாயூரை சேர்ந்த திரு தமிழ் நினைவாக லட்சுமி ராமன் சார்பாக ஒரு சைக்கிள் வழங்கி சிறப்பிக்கிறார். சிறப்பு பரிசாக கருப்பாயூரை சேர்ந்த தமிழ் நினைவாக லட்சுமி ராமன் சார்பாக ஒரு சைக்கிள் வழங்கிய லட்சுமி.